மீனா சமையல் ரூம்ல நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து ரோகிணி வராங்க. வந்த உடனே அப்படியே கோவமா வருது மீனாக்கு. பார்க்கும் போதெல்லாம் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இல்ல அத்தை ஒரு டீ போட சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. டீ போடணுமா, ஏன் நீங்களே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாங்க. ஏன் மீனா இப்படி டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. பின்ன நீ பண்ண காரியத்துக்கு என்ன பண்ணுவாங்க? மாமாவை பத்தியா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, என்னையும் சேர்த்து ஒரு துரோகியா ஆக்குற. என் வீட்டுக்காரர்கிட்ட கூட என்னால் உண்மையை சொல்ல முடியல. நீ பண்ண வேலைக்கு நான் கெட்டவளை ஆகணுமா? எனக்கு உண்மை தெரிஞ்சோன்னு நான் சொல்லாம இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்க மீனா, தயவு செய்து எதுவுமே சொல்லிடாதீங்க, இல்லைன்னா நான் கிருஷ கண்டிப்பா சாகடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏய் சி தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி தள்ளுறாங்க. ஏன் மீனா இப்படி பண்றீங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அப்படியே கோவமா வருது நீ பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ரோகிணி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாவே போறாங்க. ஐயோ இவ இருக்கிற டென்ஷன்ல கண்டிப்பா சீக்கிரமா சொல்லிடுவா போல இருக்கே, என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு அப்படியே ஒரு மாதிரி கோவமாவே வருது. மீனா அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மீனாவோட மனசாட்சி வந்து பேசுது. ஆமா நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குது. ஆ தெரியுது அப்படின்னு மீனா சொல்றாங்க. நான் தான் உன்னோட மனசாட்சி, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ பண்றது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? உன்னை நம்பின உன் மாமனாரை ஏமாத்துற, அதுவும் கட்டின புருஷனை ஏமாத்துற. உனக்கு இவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சிருக்கு, ஆனா நீ அதை சொல்லாம இருக்க. எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? ஆனா நீ சொல்லணும், இதை நீ கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. இல்லை நான் சொன்னா ரோகிணியோட குழந்தை சாகடிச்சிருவேன்னு சொல்றா அப்படின்னு மீனா சொல்றாங்க. இல்லை அந்த குழந்தை எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பாவம் பார்த்த இது நல்லது கிடையாது. கண்டிப்பாக அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. எந்த தாயும் குழந்தைய சாகடிக்க மாட்டாங்க. நீ போய் உண்மையை சொல்லு, இதுதான் நல்லது அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. மீனா அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து விஜயா போகிறாங்க. பார்வதி வீட்டுக்கு போனால் அங்கே ஃபுல்லாக கேக்கெல்லாம் வெட்டி அப்படியே சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுவா ஒரு ஒரு வியூஸ் வந்து 50,000 போயிருக்கு, அதனால நாங்கள் கேக் வெட்டி நாங்கள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கேக்கெல்லாம் கொடுக்குறாங்க விஜயாவுக்கு. விஜயாவுக்கு அப்படியே கடுப்பாகுது, கோவமா வருது. அதுக்குள்ள சிந்தாமணி அவங்க பொண்ணை கூட்டிட்டு வராங்க. இவங்க தான் வந்துட்டு என்னோட யோகா கிளா எல்லாமே சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு ரேகாவும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பார்த்து சொல்றாங்க. நீங்க கதை சொல்லுவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாமா ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. சூப்பர், நீங்க இதெல்லாம் நல்லா பண்ணுங்க, நீங்க நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, இவளை இதுக்கும் மேல விட்டா சரியா இருக்காது, இவ எப்படியாவது நம்மளை போட்டு கொடுத்துருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாவே இருக்காங்க. என்ன பண்ணலாம், மீனாவை ஏதாவது பண்ணிடலாமா அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் மீனாவை சொல்ல விடாம தடுக்கிற வரைக்கும் தான் நமக்கு வாழ்க்கை, இல்லைன்னா அவ்வளோதான் ஒரு வழி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே அதை பற்றி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. மீனா நினைக்கிறாங்க, நம்ம போயிட்டு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லலாம், ஆனால் யார்கிட்டயும் சொல்லாமல் பார்த்துக்கலாம், ஒவ்வொருத்தர்கிட்டயா கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் ஆகணும், இதை மறைக்க மறைக்க ரொம்ப பெரிய தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து முத்து வராரு. என்ன மீனா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. இல்லையே நீ இப்படி இருக்க மாட்டியே, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு சொல்லு, ஏதோ ஒரு உன் மனசுல இருக்கு, அதை என்கிட்ட நீ சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு மீனா, நான் உன் கூட வாழறேன். உன்னை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். நீ என்ன யோசிக்கிற, உன்னோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே எனக்கு தெரியும். ஏதோ ஒரு விஷயத்த உன் மனசில் வச்சிட்ருக்க, அதை சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் சொல்ல முடியல. நான் உன்னோட வீட்டுக்காரர் தானே, நீ என்கிட்ட நீ சொல்கிறதுல என்ன உனக்கு தயக்கம்? மனசில் வச்சிருந்தா பிரச்சனை பெருசாயிடும். எதுவாக இருந்தாலும் நீ ஷேர் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க.